எங்க ஏய் எங்க போன நீ?
மாப்பிள கேள்விப்பட்டியா?
என்ன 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 விஷயம்?
விஷயத்தை கேள்விப்பட்டியா? நீ எல்லாம் தெரியாதாண்டா தற்குறியா தற்குறின்றாங்க நம்மள.
சரி சரி சொல்லு, விஷயத்த சொல்லு.
எவ்வளவு கேவலமான வேலையை அந்த தமிழ் அரசு பண்ணிட்டு இருக்கு தெரியுமா?
என்ன மாப்பிள்ள பண்ணிட்டாங்க?
அது அந்த கல்வித்துறையில மாப்பிள கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க.
அப்படியா?
இந்த வீடியோ பாரு முதல்ல. நீ
டேய் மாப்பிள்ள இவடா
தெரியுதா இல்லையா? இந்த அக்கா யாருன்னு தெரியுதா இல்லையா?
பாத்திருக்கேன்.
தெரியுதா இல்லையா?
ம் அப்படியா?
அந்த அந்த படத்துல நடிச்ச பொண்ணு மாப்பிள.
ஏய் மாப்பிள்ள இருக்கா?
டேய் அது கேட்கலடா, இங்க போடுறது போடுறா போடுற இது இவங்களை கூப்பிட்டு நடிக்க வைக்கலாம், அசிங்கமா இருக்கலாம்.
அசிங்கமா இருக்குல்ல?
சீ, குழந்தைங்க கிட்ட போயிட்டு என்னடா இது, என்னடா பண்றாங்க இவங்க, அசிங்க பிடிச்ச மாதிரி.
ஐயோ அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
சை
என்ன என்னப்பா என்னாச்சு?
அக்கா இங்க வாக்கா, தமிழர் எப்பயாவது புரிஞ்சுக்கா அவங்கள பத்தி,
ம்
ம்
அவங்க எவ்வளவு கேவலமான எப்பயாவது புரிஞ்சுக்கா. இந்த வீடியோ பாருக்கா.
ம் அடடே, நல்ல விழிப்புணர்வு வீடியோ, அருமையா இருக்கே.
விழிப்புணர்வா?
ஆ
விழிப்புணர்வு கொடுக்கா. இது என்ன விழிப்புணர்வு?
ஆ
மக்கள்கிட்ட எது போய் சேரும்? அந்த பொண்ணு யாரு தெரியுதா?
யார் நடிச்சிருக்காங்க பாருங்க.
எனக்கு என்ன அதுல கருப்பை வாய் புற்றுநோய்க்கு இலவசமா வந்து தடுப்பூசி போடுறாங்க பெண்களுக்கு. அந்த பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியல. இது மூலமா எல்லாருக்கும் விழிப்புணர்வு பரவும், அந்த விஷயம் உங்களுக்கு தெரியல. இப்ப அதுல நடிச்ச பொண்ணு யாரு? அது ஏடா நாம் தமிழர் மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் உட்காந்து எடுத்துட்டு இருப்பீங்க போல இருக்கே.
ஏக்கா அதெல்லாம் கிடையாதுக்கா, விழிப்புணர்வு பண்ணிட்டோம். ஏன் விழிப்புணர்வு பண்ணணும்? விழிப்புணர்வு வேற எதுக்கு விழிப்புணர்வு வராதா?
ஆ
இல்ல இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த பொண்ணு அதுல நடிச்சிருக்கா இல்லையா?
என்ன இது?
இல்ல அது திமுக ஒரு விளம்பரத்துல நடிச்சிருச்சுங்கிறதுனால நீங்க அப்படி போர்ட்ரே பண்றீங்களா? சரி விடு, அந்த பொண்ணு நடிச்சிருக்குன்னே வச்சுப்போம். புடிச்சுதானே நடிச்சிருக்கோம், அதை நீங்க பாக்குறீங்களா உட்காந்து? ஏன் இப்ப அவங்க நடிச்சா என்ன? உங்க கொள்கை தலைவர் யாரு? பெரியாரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல வந்து முதல் சுயமரியாதை மாநாடு நடத்துறாரு. அப்ப தெளிவா சொல்றாரு, தன்னை வந்து விபச்சாரின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களும் தனிப்பட்ட ஸ்திரீகளும் நாங்கெல்லாம் விதவைகள் நினைச்சிட்டு இருக்கவங்களும் கண்டிப்பா இந்த மாநாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவரோட பத்திரிகையிலே அழைப்பு விடுக்கிறாரு. அதே மாதிரி எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க. முதல் நன்றியா அவர் அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் பெண்களுக்கு தான் தெரிவிச்சாரு. இப்படிப்பட்ட கொள்கை தலைவரை வச்சுக்கிட்டு எந்த விஷயத்தை எடுத்துக்கணும் எந்த விஷயத்தை எடுத்துக்கூடாதுன்னு தெரியாம லூசு தற்கொலைத்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
என்ன மாப்பிள்ள அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரா?
ஆக்கா அது தெரியல மாப்பிள்ள, ஏதாவது சொல்லிட்டு போறாரு அவரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆஹ்
ம் ம் ஆ தெரியாதா உங்களுக்கு?
ஏன் அதை நடிக்க வச்சாங்க? குழந்தைங்க கிட்ட என்னத்தை திணிக்கணும்னு தெரியாதா? தெரியாதா? எதுக்கு இதுல நடிச்சாங்க?
குழந்தைங்களுக்கு அது அது அந்த பொண்ணு எந்தெந்த படத்துல நடிச்சிருக்கு எந்தெந்த நாடகத்துல நடிச்சிருக்குன்னு குழந்தைங்களுக்கு தெரியாதடா. உங்களுக்கு தான்டா தெரியும். அவங்க எதை எடுத்துக்கணுமோ அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துப்பாங்க குழந்தைங்க. நீங்க இந்த மாதிரி திரிக்காம இருந்தா போதும். சரி எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் அழி.
ம்
உங்க தளபதி தான் நடிச்சிருக்காரு.
தளபதியா?
தளபதி
இங்க பாரு, தேவையில்லாம பேசுற நீ.
ஆ
வேண்டாம் சொல்லிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ.
இரு, ஆதாரம் ஆதாரத்தோட அங்க
எங்க எங்க நடிச்சிருக்காரு?
என்ன
பாரு.
மாப்பிள்ள.
ஏ அது பாட்டு, அது படத்துல வர
ம் ம்
இங்க இங்க
பாட்டு. அது இங்க பாரு, எல்லா படத்துலயும் ஒரு ஐட்டம் சாங் இருக்கும். அது
இது இது பாரு, இது பாரு.
ஏய் மாப்பிள்ள. ம் ம்
சாரி மாப்பிள்ள, கொஞ்சம் வைப் ஆயிட்டேன்.
ம் ம்
எல்லா படத்துலயும் இருக்குங்க. இது வந்து படத்துல வர்றதுல சும்மா சாதாரணங்க.
ம்
ம்
நீங்க ஏன் அந்த பாட்டை எடுத்துக்கிறீங்க? தளபதி எவ்வளவு கருத்து சொல்லியிருக்காரு, அதை எடுத்துக்கோங்க.
ஆ ஆ வரீங்களா?
ஆஹ் என்ன மாப்பிள்ள?
கொஞ்சமாவது அறிவா பேச கத்துக்கோங்கப்பா. சீரியல்ல எல்லாம் உங்களை கலாய்ச்சி போட்டுடுறாங்க பாரு.
நாங்க ஆளுக்கு ஒரு பக்கம் போறோம். அவளைய தேடி கண்டுபிடிச்ச பிறகு இந்த வீட்டுக்கு வாரோம்.
சச்சா நிறுத்து. போறதுனா கிளம்பி போக வேண்டியதானே? நான் பாரு நான் பாரு நான் பாருன்னு கூப்பாடே போட்டுட்டு இருக்கா. வெறும் அறிக்கை மட்டும் தான் விட்டுட்டு இருக்கா. போறதுனா போ.
மாப்பிள்ள தெரியுதா?
எந்த சேனல் பாத்தியா? ம் ம் அப்படிதான் இருக்கும்.
தெரியுதா என்ன சேனல் தெரியுதா? அந்த சேனல்ல வர சீரியல்லாம் அப்படிதான் இருக்கும். நீங்க ஏன் அந்த சேனலை பாக்குறீங்க? வேற டிவி, இன்னொரு டிவி இருக்கு, அதுல பாருங்க. ஃபுல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணி தான் போடுறாங்க.
சரி, இந்த இந்த வீடியோ பாரேன், இந்த வீடியோ பாரேன்.
ஆ
அனைவருக்கும் வணக்கம். தளபதி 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 தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமது.
இவர் உங்க மாவட்ட செயலாளர் தானே?
ஆமா, கட்சியோட கொள்கை எவ்வளவு சூப்பரா பேசுறாரு பாரு.
ஒரு ஒரு மேடை கிடைச்சா அவங்க அவங்க என்னென்னமா பேசலாம், தன்னோட திறமையை வெளிப்படுத்தலாம், கட்சி கொள்கைகளை பரப்பலாம் துடியா துடிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ ம்
பாரு, மேடையில ஏறி என்ன பேசிட்டு வர்றாரு ஒரு மாவட்ட செயலாளர்.
கட்சி கொள்கையை தான் பேசுறாரு.
ஆ
தளபதி வாழ்க, தளபதி வாழ்க. என்ன இதுக்கு மேல என்ன வேணும்?
ஆ எவ்வளவு சந்தோஷமா சொல்லியிருக்காரு.
எங்க தளபதி தான் எங்களுக்கு வேணும்.
சரி சரி விடு மாப்பிள்ள.
Bussy Anand மாதிரி இருக்கு.
ஆமா அண்ணனா.
ஆஹ் போ போய் பாருங்க, போங்க, செல்ஃபி எடுங்க போங்க.
ஏ மாப்பிள நீ இருமா, இங்கே இருமா,
ஆ ஆ
நான்
வந்து வந்து பேசலாம், வந்து
ஆ
நான் வந்துடுறேன் வந்துடுறேன்
பேசலாம்.
ஆ போ.
இருங்க.
ஐயோ, தற்கொலை நாட்ட மாட்டிக்கிட்டோமே. டாடி வணக்கம். டாடி எங்க டாடி கிடைச்சது இந்த தாடி?
வணக்கம் வணக்கம்மா. அது வந்து கொஞ்சம் வெளில வாங்கிட்டு வந்திருக்கேன். கரெக்டாக இருக்கட்டும்.
சரி டாடி,
நல்லா இருக்கா?
நல்லா இல்ல டாடி, கெட்டப்க்கு ஓகே தான்.
நல்லா இல்லையா? எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது, போயிடலாம்.
ம் சரி டாடி, இப்ப என்னதான் நடந்துட்டு இருக்கு? என்ன சவுக்கு மீடியா தேக்கு மீடியா மூட போறாங்களா?
அம்மா நான் என்ன சொல்றேன், உண்மையை பேசணுமா.
ம்
பொய்ய அவதூறையும் பேசினா அந்த மாதிரி தான் நடக்கும்.
டாடி அவரு உங்க நண்பர் டாடி.
பொய்யும் நண்பர் தாம்மா, இல்லைன்னு சொல்லல. அது என்ன பண்ண முடியும்? இப்போ முன்னாடியே நாங்கள் நண்பராக தான் இருந்தோம், நல்லா இதாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி பேசும்போது தான் கடுப்பாகுது. நான் இந்த கட்சிக்குள்ளே வந்துட்டேன்னு தெரியுதுல்லம்மா, கரெக்டு தானே?
ஆ
நான் இங்கே கொஞ்சம் விசுவாசமா இருக்கணுமா இல்லையா? நண்பன் தான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
எனக்கு என்னன்னா, எங்கள் தலைவரை பற்றி ரொம்ப தப்பா பேசுறாருமா அவரு. அதுதான் எனக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது எனக்கு. எப்படி எங்க தலைவரை பத்தி எப்படி அவர் தப்பா பேசலாம்னு மட்டும் சொல்லுங்களேன்.
என்ன என்ன பேசினாரு?
என்ன பேசுறதா? சிபிஐ விசாரணைக்கு டெல்லிக்கு போயிருக்காருமா.
ஆ
என்ன சொல்றாரு? டெல்லிக்கு போனவர் அப்படியே டிகார்ல போட்டுருவாங்க, டிகார்ல தான் பொங்கல். இதெல்லாம் என்ன மாதிரியான அவதூறுமா அது?
டாடி அவர் உங்க நண்பர் டாடி.
ஆ நம்ம தேக்க பொறுத்த அளவுக்கு பொய் சொல்லக்கூடிய ஆள் கிடையாதுமா.
ஆ
வெறும் உண்மைகளை மட்டுமே பேசக்கூடிய ஒரு ஆள். நல்லா அவர் ரொம்ப நாள் பழகிருமா, விக்கு இறங்குமா ஒரு நிமிஷம்.
ம்
ரொம்ப நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள், உண்மைகளை மட்டும் பேசக்கூடிய ஒரு ஆள்.
ம்
எனக்கு ரொம்ப நாள் பழக்கம், நல்லா தெரியும் அவர் எனக்கு. அப்பையிலேருந்தே என்கிட்ட பொய்யே பேச மாட்டார். என்கிட்ட இல்ல.
ஆ ஆனா இவரு அருண், அவர் யாரு, ஜான் ஆரோக்கியசாமியா, அவரை கைது பண்ணிடுவாங்கன்னு ஒரு வீடியோ போட்டாரு.
ம் அது பொய், பொய்.
அது பொய். ஆஹ்
வெறும் பொய்யா பேசிக்கிட்டு திரியிற ஒரு ஆள்னா சவுக்கு மட்டும்தாம்மா.
அப்ப இந்த ஆளுங்கட்சிக்கு அவதூறு பரப்புறாரு தேவையில்லாம, அதுவும் பொய் தானே?
ஆ
அது உண்மை.
ஆளுங்கட்சிக்கு அவதூறு பரப்புறது திட்டமிட்டு பண்ணக்கூடிய ஒரு வேலை.
உங்களுக்கு இந்த அசைன்மெண்ட் மாதிரி அவருக்கு அந்த அசைன்மெண்ட்.
ஆமா, அது வந்து ஆளுங்கட்சி மேல அவர் வைக்கிற எல்லா விமர்சனங்களும் உண்மை.
ம் ம் அப்ப vijay மேல வைக்கிறது உண்மைதானே?
ஆமா, சரியா? அது எப்படிமா உண்மையாகும்? அது எப்படி உண்மையாகும்ன்ற நீ? அம்மா பொண்ணுன்னு பாக்குறேம்மா நானு. இல்லைன்னா பா பாத்துக்க, நான் வந்து கடுப்பாயிருவேன் நானு. அம்மா, அதாவது எங்க தலைவர் மேல வைக்கிற எல்லா விமர்சனங்களும் பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்க. அதுக்குன்னே ஒரு சேனல் ஆரம்பிச்சு உட்காந்துருக்காரு அந்த டேக்.
அவர் கூட இன்னும் ரெண்டு பேர் நம்பி வந்திருக்காங்கல்ல, அப்புறம் பொழப்ப நடத்தணும்ல.
யாரு நம்பி வந்து என்ன பண்றதுன்னா, அவங்களும் இப்ப வந்து சிக்கல்ல நிக்கிறாங்கல்ல.
மாலத்தீவு.
அந்த மீடியாக்களை யார் போனாலும் சிக்கல்ல நிக்கிறாங்கல்ல. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பொய் பேசாதயா, தேவையில்லாத வேலை, எதுக்கு பொய் பேசுற, உண்மையை பேசிட்டு போ, என்ன மாதிரி பேசி என்ன மாதிரி உத்தமனா இருந்துட்டு போ.
ம்
நம்ம என்னைக்காவது நம்ம சேனல்ல வந்து பொய் பேசியிருக்கோமா சொல்லு?
ம் உண்மையை பேசியிருக்கோமா அப்படின்னு கேட்டா கரெக்டா இருக்கும்.
அது நீ கேட்க கூடாதுமா. நீ எப்படி கேட்கலாமா? நீ எப்படி கேட்கக்கூடாது.
இல்ல டாடி கேக்கு.
திருப்பி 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 சொல்ற பொண்ணுன்னு பாக்குறேன் நான்.
சரி சரி விடுங்க விடுங்க.
நீ என் பொண்ணுன்னு தான் அமைதியா இருக்கேன் நான்.
நம்ம நமக்குள்ள சண்டை, அவர் தேக்கால நமக்குள்ள எதுக்கு டாடி சண்டை, அதை விடுங்க.
ஆமா, ம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி வந்துருவாரா? எப்படி போயிட்டு இருக்கு வேலை எல்லாம்?
நிச்சயமா வருவாரு.
எங்க
இது ஆட்சிக்கு வருவோம்னா என்ன, எங்க நாங்க நடுரோட்டுக்கு வர போறாரு எங்கன்னு கேட்டா நான் புரியல எனக்கு. ஆ, ஆட்சிக்கு கண்டிப்பா வருவார். நான்லாம் பல பிளான் போட்டு கொடுத்துருக்கேன்.
நீங்களா?
ஆமா, பயங்கரமான பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். பேசுறதுக்கான ஸ்கிரிப்ட் இப்ப நான் எழுதி கொடுக்கலான்னு இருக்கேம்மா.
ம்
ஆமா, இப்ப நம்ம நம்மள மாதிரி சேனல்ல எப்படி உட்காந்து நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு பேசுறோமோ அந்த மாதிரி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலான்னு இருக்கோம். கண்டிப்பா இருபத்தி ஆறுல வராருமா.
எங்க வராரு?
திருப்பி திருப்பி கேட்காத, திருப்பி திருப்பி கேட்க எரிச்சல் ஆகுது எனக்கு.
ஆ சரி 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 டாடி, இதுக்கப்புறம் நான் ஜேர்னலிஸ்ட் கிடையாது, நான் இதுக்கப்புறம் முழு நேர அரசியல்வாதி, இங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கே டாடி, ஏன் வர?
திருப்பி திருப்பி கேட்காத. நீ நீ இங்க அறுத்து கிழிச்சிடுறல, அப்படியே சேனல் உன் கையில கொடுத்துட்டு போனா அப்படியே அறுத்து கிழிச்சிடுறல.
ம்
நான் இங்க வராம இருக்கிறதுக்கு அங்கேயும் வேலை இருக்க மாட்டேங்குது. சும்மா தான் என்னை வந்து பாரு, அந்த அன்னைக்கு மீட்டிங்ல கடைசி ரோல உட்காந்துருக்கேன். நான் வந்து இப்படி உட்காந்துருக்கேன். பா ஆமா, கடைசி ரோல உட்காந்துருக்கேன்.
மீட்டிங்ல உன்னை கூப்பிட்டாங்களா?
நம்ம கடைசியில ஓடு செயல் வீரர் கூட்டத்தில் பின்னாடி உட்காந்துருந்தேன் நான்.
ம்
ஆனா ஃப்ரேம்லேயே வரல, கஷ்டமா போச்சு. அதனால அங்க வேலை இல்லைம்மா, வேற என்ன பண்றது? இங்க ஏதாவது பேசினாதான் நாலு பேர், அதாவது சேனல்ல இருக்கிற வரைக்கும் தினைக்கும் என் மூஞ்ச மக்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருந்தேன். என்னை பத்தி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
இப்ப அங்க போனதுல நீங்க வராம போயிட்டோம்னா மக்கள் என்னை மறந்துடுவாங்க. அதனால வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி விடு டாடி, பாத்துக்கலாம்.
ஆ
உனக்கு நீ இருபத்தி ஆறுல ஏதாவது ஒரு பதவி வாங்கிடு, உன் பேரை சொல்லி நானும் பின்னாடியே வந்துடுறேன்.
ஆ ம் வந்துரு, வந்து அங்கேயும் வந்து கிழிச்சிருவேன் நீ அப்படியே அறுத்து.
ஆ சரி சரி டாடி, நம்ம அடுத்த இதுல சந்திக்கலாம்.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேம்மா, தேக்க பொறுத்த அளவுக்கு உண்மையை பேசக்கூடிய ஒரு உன்னதமான உண்மையான மனிதன்.
ஆ
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
ம் அப்ப அவர் vijay பத்தி சொல்றது உண்மைதான்.
கண்டிப்பா. அதுக்கு அது பொய், அது நிச்சயமாக பொய் அது.
ஆ சரி முடிச்சிடலாம்.
ஆமாமா. ம்.
நேயர்களுக்கு நன்றி.